பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரேமோ ரொம்பவே வந்து பயத்தோடயே இருக்காங்க. தங்கமயிலு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போ மயிலு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். ஐயோ ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்தால் நம்மளுக்கு மாமாவோட அதிகமான வயசு, நான் பெரிய பொண்ணுன்றது தெரிஞ்சிடுமே அப்படின்ட்டு பயத்தோடயே இருக்காங்க. ஆளாளுக்கு வந்து போ போன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படியே மயில் வந்து ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. மயங்கி விழுந்த மாதிரி நடிப்பாங்க. மயில் என்னாச்சு மயில் அப்படின்ட்டு எல்லாருமே பயந்து போகிறாங்க. பாண்டியன், கோமதி, ராஜி, my மீனான்ட்டு எல்லாருமே வந்து தண்ணியெல்லாம் தெளித்து அதுக்கப்புறமா மயக்க தெரிஞ்சதும் சோப்பால் உட்கார வச்சு என்னாச்சுமான்றாங்க. காலையிலேருந்து சாப்பிட்லங்க அவ, அதனால தான் மயங்கி விழுந்திருப்பான்றாங்க. அம்மா முதல்ல போய் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரட்டுன்றாங்க. டேய் அவன் மயங்கி விழுந்திருக்கா, இதில் உனக்கு ஆதார் கார்டு தான் முக்கியமாடான்றாங்க. என்ன நாளைக்கு எப்போனாலும் தானே வருவாங்க, இப்பயே வருவாங்க, வந்தால் கூட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலாம் விடு அப்படின்றாங்க. முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஆதார் கார்டை வாங்கிக்கோணுவாங்க. உடனே வந்து வா மயிலு போகலாம் அப்படின்ட்டு மயிலை கூட்டிகிட்டு போய் டைனிங் டேபிளில் உட்கார வைக்கிறாங்க. உடனே சரவணன் என்னம்மா நடிக்கிறா இவ, கண்டிப்பாக இவளுக்கு மயக்கம்லாம் வந்திருக்காது, கீழே விழுந்தது எல்லாமே நடிப்பு தான், இவ பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பான்றாங்க. ச்சே இப்படி ஒரு பொம்பளை என்னை பார்த்ததே கிடையாது, என்னம்மா நடிக்கிறா இவ அப்படின்ட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. நீ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் கையும் களமா மாட்ட விடிய அன்னைக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சரவணன் நினைக்கிறாங்க. சரவணன் கிட்ட தங்கமயிலு வசமாக மாட்ட போகிறாங்களா இல்லையான்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.